Uniform shirt பையன் சட்டை கட் பண்ணுறதை பார்ப்போம். ஓப்பனுக்காக 1.5 இன்ச்சு எடுத்து டபுளாக மடித்து ஃபோல்ட் பண்ணி போட்டிருக்கேன். உயரம் 19, 3 இன்ச்சு தையலுக்கு சேர்த்துக்கோங்க, மடிப்புக்கு ஷோல்டருக்கு சேர்த்து. அதுக்கப்புறம் கழுத்து அகலம் நம்ம கண்டுபிடிக்கணும். கழுத்து அகலம் கண்டுபிடிக்கிறதுக்கு நடு மார்பு சுற்றளவு 24, அதை வந்து நம்ம 4ஆல் டிவைட் பண்ணால் வர்ற அளவு கால் மார்பு சுற்றளவு. கால் மார்பு சுற்றளவுல 6, அந்த 6ஐ 3ஆக பிரிக்கணும். 3ஆல் டிவைட் பண்ணால் வர்ற ஆன்சர் 2. அந்த 2ல் கால் இன்ச்சு லெஸ் பண்ணோம்னா 1.75, 1.75 தான் கழுத்து அகலம். அதுக்கப்புறம் ஷோல்டர் கண்டுபிடிக்கணும். கால் மார்பு சுற்றளவில் 3ல் 2 மடங்கு தான், 2 பங்கு தான் ஷோல்டர். ஒரு பங்கு 2, 2 பங்கு 4, மூணாவது பங்கு தான் 6. அப்போ 2 மடங்கு எவ்வளவு உங்களுக்கு? 4 இன்ச்சு. 4 இன்ச்சு டைட்டாக இருக்கும். டைட்டான ட்ரெஸ் தான் இந்த அளவு வச்சுக்கணும். இது வந்து பையன் சட்டை கொஞ்சம் தளர்வாக இருக்கும். அதனால் நம்ம ஒரு 1.5 இன்ச்சு கூட சேர்த்து 4 + 1.5 5.5 இன்ச்சு எடுத்து ஷோல்டர் மார்க் பண்ணுறோம். அடுத்து ஷோல்டர் சரிவு கண்டுபிடிக்கணும். ஷோல்டர் சரிவு எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, ஷோல்டர் எடுத்தோம்ல 5.5 இன்ச்சு, அந்த 5.5ஐ 4ஆல் டிவைட் பண்ணிக்கோங்க. டிவைட் பண்ணால் வர்ற அளவு தான் ஷோல்டர் சரிவு. 5.5 பை 4 வந்து 1.5க்கு ஒரு புள்ளி கம்மியாக வரும். இது கொஞ்சம் பிரிக்க கஷ்டமாக இருக்கனால டேப்பை 4ஆக மடித்து நீங்கள் அளவு பார்த்துக்கிட வேண்டியதான். ஒரு புள்ளி 2 புள்ளி இப்படி வந்தால் 1.5க்கு ஒரு புள்ளி கம்மி. இப்போ ஷோல்டர் சரிவு குறிச்சாச்சு. அடுத்து ஆம்கோல் உயரம் குறிக்கணும். ஆம்கோல் உயரம் குறிக்க கால் மார்பு சுற்றளவு எவ்வளவு? 6 இன்ச்சு. அந்த 6லேருந்து ஒரு 3/4 இன்ச்சை லெஸ் பண்ணிடுங்க பையன் ட்ரெஸ்க்கு. அதாவது லூஸான ட்ரெஸ் தைக்கிறீங்கன்னா இதுதான் மெஷர்மெண்ட்டு. அப்போ 3/4 இன்ச்சை லெஸ் பண்ணால் 5.25. அந்த 5.25 மார்க் பண்ணிக்கோங்க. ஆம்கோல் உயரத்தை மார்க் பண்ணிவிட்டு மார்பு சுற்றளவை குறிச்சிருங்க. மார்பு சுற்றளவு 6 இன்ச்சு, அது டைட்டாக இருக்கும். 1 இன்ச்சு லூஸ் வச்சு 1.5 இன்ச்சு தையலுக்கு, லூஸுக்கு தனியாக தையலுக்கு தனியாக மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன் உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக, எது எதுக்கு எவ்வளோ கூட்டணும்னு. இப்போ டானா போட்டு ஆம்கோல் வரைஞ்சிக்கோங்க. அடுத்து இடுப்பு உயரம் இந்த பிள்ளைங்களுக்கு ஒரு 12 வயிறு அந்த இடத்துல தான் வரும். அந்த இடத்துல ஒரு அரை இன்ச்சு குறைச்சி சைடு சேப் எடுத்து முன்பக்கம் சைடாக வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிட்டு முன்கழுத்து உயரம் கண்டுபிடிக்கணும். ஆம்கோல் உயரத்தில் பாதி, ஆம்கோல் உயரம் எவ்வளவு? ஆம்கோல் உயரம் 5.25 பாதி 2.5.1, அதான் முன்கழுத்து உயரம். இப்போ நம்ம முன்பக்கம் வெட்டிடுவோம். அடுத்து பின்பக்கத்தை அடுத்த பார்ட்டில் சொல்லித்தர்றேன். Thanks for all. Subscribe me.